அனைவருக்கும் வணக்கம். இன்று தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை தமிழ்நாடு முழுக்க கொண்டாடி கொண்டிருக்கிறோம். தலைவர் டாக்டர் கலைஞர் தமிழ் சமூகத்துக்கு செய்த பங்களிப்பு என்பது மிகவும் அளப்பரிய பங்களிப்பு. தமிழ் இலக்கியம், தமிழ் கல்வி, தமிழ் முன்னேற்றம், பொருளாதாரம், சுகாதாரம், உள்கட்டமைப்பு, தமிழ்நாட்டுடைய மேம்பாட்டு திட்டங்கள், தமிழ்நாட்டுடைய மாபெரும் வளர்ச்சிக்கு மிகப்பெரிய பங்காற்றியவர் தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். நவீன தமிழகத்தின் தந்தை என்று அவரை நாம் அழைக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய பங்களிப்பை இந்த தமிழ் சமுதாயத்துக்கு செய்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கும்போது கல்வியில் மிகப்பெரிய புரட்சியை செய்தார். அப்புறம் சுகாதாரத்தில் உள்கட்டமைப்பு வசதிகள், பாலங்கள் பல கட்டினார், சாலைகள் பல உருவாக்கினார். மற்றும் தமிழ்நாட்டுடைய அனைத்து வளர்ச்சிக்கும் அவர் மிகப்பெரிய வித்திட்டார். சுயமரியாதை, சமூக நீதி, ஜாதி ஒழிப்பு, பெண் விடுதலை, முன்னேற்றம், அனைத்து சமுதாய மக்களுக்குமான முன்னேற்றம், விளிம்பு நிலை, ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட நலிந்த மக்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு அவர் மிகப்பெரிய பங்காற்றினார். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவருடைய திராவிட அரசியல், அவருடைய அந்த சமூக சீர்திருத்தம், அவருடைய அந்த முற்போக்கு அரசியல், அவருடைய ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட நலிந்த மக்கள், விளிம்பு நிலை மக்களுடைய முன்னேற்றத்திற்கான அரசியல் அனைத்துமே என்றும் வரவேற்கப்பட வேண்டியது, நேசிக்கப்பட வேண்டியது, வாழ்த்தப்பட வேண்டியது, வரலாற்றில் என்றும் பதியப்பட்டுள்ள மிகப்பெரிய ஒரு சகாப்தம். அப்படிப்பட்ட ஒரு வரலாற்றை உருவாக்கி ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட நலிந்த மக்களுக்கு கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதார இடஒதுக்கீட்டு முறைக்கு அவர் மிகப்பெரிய வழி செய்தார். மண்டல் கமிஷன் பிற்படுத்தப்பட்ட சாதியினர் ரிசர்வேஷனுக்கு அவர் மிகப்பெரிய பங்காற்றினார். தமிழக அரசியல் மட்டுமின்றி ஒட்டுமொத்த இந்திய அரசியலிலும் அசைக்க முடியாத ஆளுமையாக தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் திகழ்ந்தார். சமூக நீதி கோட்பாட்டை முன்னிலைப்படுத்தி அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும், அனைவருக்கும் கல்வி, அனைவருக்கும் வேலைவாய்ப்பு, அனைவருக்கும் பொருளாதார சுதந்திரம் என்ற முறையில் தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் செயல்பட்டார். அவருடைய அந்த நூற்றாண்டு விழாவில் இன்னும் நான் முக்கியமாக நம்ம நினைவுபடுத்த வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் செய்த பங்களிப்பு இலக்கியத்தில், தமிழ் இலக்கியம், தொல்காப்பியம் எழுதியது, உலகத்தமிழ் மாநாடு நடத்தியது, அடுத்து தமிழ் மொழி, தமிழ் வளர்ச்சி கழகம், தமிழ் பல்கலைக்கழகங்கள் சார்ந்த பலதரப்பட்ட தமிழ் மொழி வளர்ச்சிக்கு மிகப்பெரிய பங்காற்றினார் தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இன்று நாம் எந்த நிலையில் இருந்தாலும் அதற்கு தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய பங்கு என்பது மிகவும் அளப்பரியது. அவர் செய்த சமூக சீர்திருத்தம், சமூக சேவை என்பது வரலாற்றில் என்றும் ஒரு அசைக்க முடியாத ஒரு வரலாறு, ஒரு வரலாற்று சகாப்தம். தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் இளமை காலத்துல என்னை படிக்க விடாமல் கல்லை விட்டு அடித்தனர். என் தோளில் வந்து துண்டு போட விடாம என்னை வந்து தடுத்தாங்க. நான் மிகவும் விளிம்பு நிலை, ஏழை எளிய ஒரு ஒடுக்கப்பட்ட ஒரு மிகவும் வறுமையான சூழல்ல இருந்து நான் இந்த உயரத்துக்கு வந்திருக்கிறேன் தமிழக முதலமைச்சராக என்று பல இடங்களில் குறிப்பிட்டிருக்காரு. அப்ப அப்பேற்பட்ட கடின உழைப்புக்கு சொந்தக்காரர்.
ஓய்வறியாமல் உழைத்த ஒரு உதய சூரியன் டாக்டர் கலைஞர் அவர்கள். தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் சமூக சேவைக்காக, மக்கள் பணிக்காக, இந்த தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக, இந்த தமிழ்நாட்டின் மேம்பாட்டிற்காக, இந்த தமிழக மக்களுடைய முன்னேற்றத்திற்காக செலவழித்தவர், அர்ப்பணித்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். ஒவ்வொரு நேரமும் வீணாக்காமல் சரியான முறையில் அவர் செயல்படுவார். நேரத்தின் முக்கியத்துவத்தை அறிந்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அனைத்து மக்களுடைய வாழ்க்கையில் சமூக சீர்திருத்தம், முன்னேற்றத்தை ஏற்படுத்தியவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட ஏழை எளிய தமிழக மக்கள் அனைவரும் இன்று முன்னேறி பல உயரங்களில் பல துறைகளில் சாதித்திருக்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, அதன் நீட்சியாக டாக்டர் கலைஞர். தந்தை பெரியார், டாக்டர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டுடைய சுயமரியாதை சுவர், தமிழ்நாட்டை பாதுகாக்கக்கூடிய பாதுகாப்பு அரண். சமூக நீதி, பெண் விடுதலை, பெண் உரிமை, கல்வி, முன்னேற்றம், சாதி ஒழிப்பு, சுயமரியாதை போன்ற அனைத்து பெரியாருடைய கொள்கைகளையும் தன்னுடைய அரசு மூலியமாக, நிர்வாகம் மூலியமாக, அரசு திட்டங்கள் மூலியமாக சமுதாயத்துக்கு அமல்படுத்தியவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு அரசு வேலைகளில் முன்னுரிமை கொடுத்தவர். அப்புறம் முக்கியமாக சொல்லணும்னா முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு அரசு வேலைகளில் முக்கியத்துவம் கொடுத்தவர். அதற்கப்புறம் இன்னும் ஏனைய எளிய ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, நலிந்த மக்களுக்கு அரசு வேலைகள் முன்னுரிமை கொடுத்தவர். அனைவரும் அதிகாரிகளாக, நீதிபதிகளாக, மிகப்பெரிய உயர் பதவிகள், பொறுப்புகளுக்கு பலரை உருவாக்கிவிட்டு அழகு பார்த்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இன்னும் முக்கியமாக சொல்லணும்னா தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் செய்த தமிழ் புரட்சி, தமிழ் மொழி புரட்சி என்பது மிகவும் அளப்பரியது. தமிழ் மொழியை பாதுகாத்த ஒரு மிகப்பெரிய ஒரு பாதுகாவலர் தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். முத்தமிழறிஞர், தமிழகத்துடைய முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவருடைய வரலாறு என்பது தமிழகம் உள்ளவரை, உலகம் உள்ளவரை என்றும் அது இந்த அண்டத்தில் ஒலித்துக் கொண்டே இருக்கும். பல ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட மக்களை தட்டி எழுப்பி அவர்களை முன்னேறச் செய்யும் என்பது காலமறியும், அனைவரும் அறிவோம். வாழ்க டாக்டர் கலைஞர், வாழ்க திராவிடம்.